கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். அதனால் நீங்கள் ஃபினான்ஷியலாக கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்க. எல்லா விஷயத்திலும் கவனம். அதே சமயத்தில் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன் எல்லாமே தொடர்பு கொள்ளக்கூடிய இந்த மாதத்தில் எதிர்பாராத என்டர்டெயின்மெண்ட்டுக்கு டூர் அல்லது ட்ராவல் போகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது அரசியலில் இருக்கீங்கன்னா புகழ் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த காரியங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா நார்மலாக தான் இருக்குது. அதனால் ரொட்டீன் லைஃப் என்னவோ அதை மட்டும் நீங்கள் இந்த மாதம் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு நான் ஃபர்தராக ஏதாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. அது இல்லாமல் என்னுடைய கரியரில் நான் சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஸோ நீங்கள் சர்வீஸில் இருந்தீங்கன்னா வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் உங்களுக்கு சனி பகவான் வேலையை கொடுக்குறாரு, இன்னொரு பக்கம் மற்ற கிரகங்கள் வேலையை விட்டு வெளியில் வர்றதுக்கோ வெளியேற்றப்படுவதற்கோ பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு நிறைய இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு இருக்கக்கூடிய காலங்களில் உங்களுடைய அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். தேவையில்லாத கன்ஃபியூஸ் வேண்டாம், தேவையில்லாத சிந்தனைகளை அவாய்ட் பண்ணுங்கள். அன்வான்ட் திங்கிங் ரொம்ப முக்கியம். இதையெல்லாம் நீங்கள் நீக்கிட்டு தைரியமாக தன்னம்பிக்கையாக செயல்படுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த மாதம் நீங்கள் உங்களுடைய சுறுசுறுப்பாக இருக்கணும், ஆக்டிவாக இருக்கணும். சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே போஸ்ட்போன் பண்ணாதீங்க. இதெல்லாமே நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது நார்மல். ஸோ பிஸ்னஸில் பெருசாக ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம், அடக்கி வாசிங்க. இது ரொம்ப ரொம்ப இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் முக்கியம். அது இல்லாமல் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. பட் எதிர்பாராத டூர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கீங்கன்னா புகழ் அந்தஸ்து இருக்கும். குறிப்பாக நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையவே உங்களுக்கு உண்டு. அதுலேயும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபர்தராக நீங்கள் இறை அருள் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. ரொம்ப நாளாக யாரெல்லாம் குழந்தைக்காக காத்துட்ருக்கீங்களோ குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, அவர்களால் சந்தோஷம், இது அத்தனையுமே உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய எட்டாம் இடத்துல மறுபடியும் ராகு இருக்கிறனால உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். ஸோ ஹெல்த் விஷயத்தில் கவனம். குறிப்பாக நீங்கள் ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணுங்கள். இந்த மாதம் வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் சித்தர்களை தரிசனம் பண்ணிட்டு வாங்க, நல்லாயிருக்கும்.